திமுகவின் சமூக அநீதிக்கு எதிராக முழக்கமிட்ட பாமகவினரை கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் anbumaniramadoss தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் கடந்த 1ஆம் தேதி நடைபெற்ற காடுவெட்டி ஜே குருவின் பிறந்தநாள் நிகழ்வுகளில் பங்கேற்க வந்த அமைச்சர் சிவசங்கர் சென்றபோது திமுகவின் சமூக அநீதியை கண்டித்து முழக்கம் எழுப்பியதற்காக பாமகவை சேர்ந்த அன்புமணி, சிங்காரவேலு, சீனு ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். திமுக அரசின் இந்த அடக்குமுறையை கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். மக்கள் தங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்த அரசியலமைப்பு சட்டம் அதிகாரம் வழங்கியிருக்கும் நிலையில் அதை மதிக்காமல் பாமக மீதும் வன்மமும் வெறுப்பும் கொண்டு இத்தகைய அடக்குமுறைகளை திமுக அரசு கட்டவிழ்த்து விடுவதை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார். பாமகவினர் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதன் மூலம் முடக்கிவிடலாம் என்று முதலமைச்சர் mkstalin நினைத்தால் அவருக்கு ஏமாற்றம் தான் பரிசாக கிடைக்கும் என்று பாமகவினர் மீது தொடரப்பட்டுள்ள பொய் வழக்குகளை உடனடியாக திமுக அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பாமகவினர் மீது வன்மம் காட்டுவதற்கும் பதிலாக தெலுங்கானாவை போல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் mkstalin தலைமையிலான அரசு முழு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் அதில் கூறியுள்ளார்.